வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் கார்த்திக் இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா அதிசயமான காட்டு உணவில் காட்டு வெண்டங்காயை பற்றி பார்க்க போகிறோம் அது ஒருத்தர் வீட்டில் சாகுபடி பண்ணி இருக்கிறாரு சரி வாங்க இப்போ போகலாம் வீடியோக்குள்ள அந்த சா காட்டு வெண்டங்காயை நீங்கள் பார்த்துருக்க மாட்டேங்க வாழ்நாளில் ஒருத்தர் ரெண்டு பேர் பார்த்துருப்பாங்க இப்போ அதை பார்க்கலாம் வாங்க சரி வாங்க வீட்டுக்கு போகலாம்